அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளின் காலையின் பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கியிருப்பதாக. ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் நம்முடைய மனதை குறித்து தியானிக்கப் போகிறோம். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டது? இந்த இருதயத்தின் எண்ணங்கள் எல்லாம் மனுமக்களாகிய நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துகிறதா அல்லது தாழ்மைப்படுத்துகிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அல்லது உலக ஈடுபாடுகளில் தனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் அமர்த்தப்படும் போது விதவிதமான எண்ணங்களை சிந்திக்க ஆரம்பிக்கிறார். எதையாவது ஒன்று செய்து சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் ஒரு சாராருக்கு, ஒரு சாராருக்கு எதையாவது நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கேற்ற நன்மையிலே நம்மை ஒப்பு கொடுப்பது என்கின்ற ஒரு எண்ணம். ஒரு சாராருக்கு தங்களை தாங்களே வாழ்ந்து தங்களுடைய குடும்பம், தங்களுடைய இனஜன பந்துக்கள், அவர்களுடைய முன்னேற்றம் என்பதை குறித்து சிலர் எண்ணுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த எண்ணங்கள் ஈடேறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். இரண்டு மனம் யாருக்கெல்லாம் காணப்படுகிறதோ அவர்கள் தங்கள் வழிகளில் தங்களை நிலைப்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த நிலையில் ஆண்டவர் நமக்கு போதிக்கிற வார்த்தைகள் என்ன என்றால், அன்பு பிள்ளைகளே, அந்த வார்த்தைகளின் பிரதிபலன் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான ஜீவிதத்திலே நாம் தேவனுக்கு எவ்வளவு சாட்சியாக ஜீவிக்க வேண்டுமோ அவ்வளவு சாட்சியாக நம்முடைய ஜீவிதத்தை நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.
வேதாகமத்தில் நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசல் படியில் படுத்திருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நன்மை செய்கிற அனுபவம் மனுக்குல மக்களாகிய நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அனுபவத்திலே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மை ஆண்டவருடைய ஜீவிதத்தில் நம்மை பிரயோகப்படுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கேற்ற சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆவியானவர் நாம் தீமை செய்யும் போதும் நன்மை செய்யும் போதும் நம்மோடு இடைப்படுகிறார். தீமை செய்யும் போது உள்ளத்திலே அவர் பேசுகிறார். நன்மை செய்யும் போதும் அவர் பேசுகிறார். இந்த இரண்டு நிலைகளிலும் நாம் எதில் அதிகமான ஈடுபாட்டை ஆண்டவரோடு தொடர்பு கொள்வதற்கு வைத்திருக்கிறோம்? யோசிப்போம். இந்த லோகம் நன்மையை பின்பற்றினால் லோகம் செழித்திருக்கும். தீமையை பின்பற்றினால் லோகம் சீர்கெட்டு போகும். சங்கீதக்காரர் சொல்லும்போது, மனுஷர்களில் சண்டாளர்கள் உயர்ந்திருப்பதால் துன்மார்க்கர் பூமியில் எங்கும் சுற்றித் திரிகிறார்கள் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த லோகத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் பழகுகிற பார்க்கிற மனித கூட்டத்தை நாம் பார்க்கும்போது அதில் எத்தனை நல்ல உள்ளங்களை நாம் சந்திக்க முடிகிறது அல்லது பார்க்கிறோம்? எத்தனை உதவிக்கரம் நீட்டுகிற பிள்ளைகளை நாம் சந்திக்கிறோம் அல்லது பார்க்கிறோம்? எத்தனை துன்மார்க்கமான செயலில் ஈடுபடக்கூடிய பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம்? அன்பு பிள்ளைகளே, இவைகளையெல்லாம் ஒரு தேசத்தின் அழகா என்று நாம் பார்க்கும்போது, தேசம் என்று சொல்லுகிறோமே, அந்த தேசம் யார்? ஒரு தனிப்பட்ட நபருடையதா? அல்ல. இன்றைக்கு தேசத்தை ஆளுகிற ஒரு பிரதம மந்திரி அல்லது ஜனாதிபதி யார் அவர்கள்? உங்கள் நம்மை போல மனிதர்கள், பாடுள்ள மனிதர்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தாங்கள் எதை தீர்மானிக்கிறார்களோ அந்த தீர்மானத்தின் நிறைவுகளை அவர்கள் பலப்படுத்துகிறார்கள்.
அவர்கள் செய்கிற தவறுகள், அவர்கள் செய்கிற நன்மைகள் அந்த தேசத்திற்கு சேமத்தையோ அல்லது சங்கடத்தையோ உருவாக்கும் என்பதை அவர்கள் உணர்வது இல்லை. இதை போல மனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய சுயநிலையை உணர்ந்து கொண்டு நாம் செய்வது சரியா தவறா என்பதை அடிமட்டத்திலிருந்து அதை ஆராய்ந்து பார்த்து செய்தால், தனிப்பட்ட ஒரு மனிதன், பின்பு அவனுக்கு கொடுக்கப்பட்ட மனைவி, கணவன், பின்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், இதை ஒரு குடும்ப ரீதியாக எடுத்து சிந்தித்து செயல்பட்டால் குடும்பமே நன்றாக இருக்கும், நாடு நன்றாக இருக்கும். ஆனால் இந்த அனுபவத்தில் மக்கள் யாரும் அதை கேட்பதும் இல்லை, சிந்திப்பதும் இல்லை. காரணம், உலக ஈடுபாடுகள் அவர்களுடைய உள்ளத்திலே இதையெல்லாம் சிந்திக்க வைப்பது இல்லை. யார் எதை செய்தாலும் சரி, என்ன நேர்ந்தாலும் சரி, நமக்கு கொடுக்கப்பட்ட பயணத்திலே பணியிலே நாம் இருப்பது நல்லது, மற்றவர்களுடைய ஈடுபாடுகளில் நாம் பங்கடையக்கூடாது என்று நினைக்கிற எண்ணங்களும் உண்டு. அது சில நேரங்களில் அது நன்மையை பகர்க்கும் உண்மைதான். ஆனால் எல்லா நிலைகளிலுமே நாம் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்குள் சவகாசம் வைக்காமல் நாம் விலகி கொண்டால் நாம் ஒரு தனிப்பட்ட மனிதனாக, அக்கறையற்ற மனிதனாகத்தான் நாம் காணப்படுவோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை சிந்திக்க கடவன் என்று சொல்லுகிறார். நம்மை உயர்த்த வேண்டும் என்கின்ற எண்ணம், நம்முடைய குடும்பம் என்கின்ற எண்ணம் இருப்பது நல்லது, அது கண்டிப்பாக வேண்டும். ஆனால் அதை போல சகாயம் விரும்புகிற பிள்ளைகளுடைய நிலைகளையும் நாம் யோசித்து அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய ஈடுபடும்போது நம்முடைய மனதிற்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை தேவன் கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர்க்கென்று எந்த அளவு ஒப்பு கொடுக்கப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஆண்டவர் தம்மைத்தாமே பெரிதாக நினைத்து மற்றவருடைய அக்கறையில் அவர் பாடுபடவில்லை என்றால் இன்றைக்கு இந்த தேசத்தினுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்பதை சற்று யோசிப்போம், யோசித்து பார்ப்போம். நம்முடைய நாட்டின் பெரிய பெரிய தலைவர்கள், மகாத்மா காந்தியை எடுத்துக்கொள்வோம். தேசத்தின் நலனுக்காக எப்படி பாடுகள் பட்டார், தேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய நிலையும் மற்றவர்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருப்போம் என்றால் அது மனுக்குல மக்களுக்கு ஒரு உயர்ந்த ஆசீர்வாதத்தையும், அப்படிப்பட்ட மனிதர்கள் எந்த நாட்டில் இருக்கிறார்களோ அந்த தேசத்திற்கு ஒரு மிக பெருமையும் உருவாக்கும் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நிலையில் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டுமென்றால் ஒரே சிந்தையோடு நாம் வாழ்ந்து அந்த சிந்தை நன்மையை மட்டுமே சிந்தித்து தீமையை எல்லளவும் நம்முடைய உள்ளத்தில் வரவொட்டாதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட பலத்தை பெற்றுக்கொள்வதற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான சிந்தையை நன்மை செய்வதை மாத்திரம் நாம் நினைத்து தீமை செய்வதை ஒரு காலம் நம்முடைய உள்ளத்தில் ஆட்கொள்ள விடாதபடி நாம் காத்துக்கொள்வோமா? வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் உம்முடைய வல்லமை, உம்முடைய கிருபை எங்களை தாங்கி பலப்படுத்தி உம்முடைய சிந்தையிலே நாங்கள் நடக்க எங்களை பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய வல்லமை இருந்து நன்மைக்கு ஏதுவான ஈவுகளை மாத்திரம் சிந்தித்து செயல்பட பிள்ளைகளுக்கு பலத்தை தாரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நன்மை செய்வோம், தீமையை விட்டு நம்மை அகற்றுவோம். உங்கள் போதகர் G K Robert.